அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் நொடி பொழுதில் நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் நம்மை செல்வந்தனாக்கக்கூடிய, இன்னும் நிரூபிக்கப்பட்ட ஒரு சிறந்த வார்த்தைகளை கொண்ட திக்ரை தான் பார்க்க போகிறோம். அந்த திக்ரானது யா கனியு யா முகுனி யா ஜலீலு அந்த ஹஸ்பி வன்யாமல் வக்கீல். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, தேவைகளற்றவனே, சீமானாக்குபவனே, மாண்பு மிக்கவனே, நீயே எனக்கு போதுமானவன், இன்னும் பொறுப்பாளனாக இருக்கின்றாய். எவ்வளவு சிறந்த வார்த்தைகள் பாருங்கள். இந்த வார்த்தைகளை நம்ம தனித்தனியாக நம்ம திக்ரா செஞ்சோம் அப்படின்னாலே நம்முடைய அனைத்து விதமான தேவைகளுமே நமக்கு நிறைவேறும். ஏன்னா அப்படி ஒரு சக்தி மிகுந்த வார்த்தைகள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். யா கனியு யா முகுனி யா ஜலீல், இது எல்லாமே அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள். யா கனியு அப்படிங்கிறத நம்ம தனியாக ஓதனாலே நம்முடைய அத்தனை தேவைக்குமே அல்லாஹத்தாலா பொறுப்பேற்றுக்குவான், அனைத்து தேவைகளுமே நமக்கு நிறைவேறும். இன்னும் யா முகுனி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம திக்ரு செஞ்சோம் அப்படின்னாலே நமக்கு செல்வத்தில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. அல்லாஹத்தாலா நமக்கு செல்வத்தை அதிகப்படுத்துவான். ஒரு வறுமையில் இருக்கக்கூடியவங்க இதை ஓதுனாங்க அப்படின்னா அல்லாஹத்தாலா செல்வந்தராக்குவான் அவங்கள. அப்படிப்பட்ட ஒரு அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம். எனவே கடனில் இருக்கிறவங்க, செல்வத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க, பணம் தேவை இருக்குது அப்படிங்கிறவங்க கட்டாயமாக யா முகுனிங்கிற இந்த ஒரு வார்த்தையை மட்டுமே நீங்கள் திக்ரு செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹத்தாலா உங்களுடைய விருப்பங்களை உடனடியாக நிறைவேற்றுவான். உங்களுடைய கையில் அல்லாஹத்தாலா செல்வத்தை அதிகப்படுத்துவான், அதில் பரக்கத்தையும் கொடுப்பான். அடுத்தது இந்த ஹஸ்பி அல்லாஹூ ஒன் நிஅமல் வக்கீல் அப்படிங்கிற ஒரு துவாவானது இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய, அல்லாஹத்தாலா ஓதிய உடனேயே அவர்களுக்கு பதில் கொடுத்த, அவர்களுடைய பிரச்சனையிலிருந்து அவர்களுக்கு ஒரு உதவி செய்த ஒரு அற்புதமான ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனம். இந்த ஒரு துவாவை நம்ம எந்த நிலையில் இருந்து ஓதனாலும் கூட அல்லாஹத்தாலா நமக்கு உடனடியாக அவனுடைய உதவிகளை நமக்கு கொடுப்பான். இந்த உலகமே எதிர்த்து நின்னா கூட, இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு விஷயம் கூட உங்களுக்கு சரியாக அமையலை, இன்னும் அல்லாஹ்வினுடைய உதவியை நீங்கள் தேடக்கூடிய ஒரு அவசரத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு போதுமே. நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய இந்த திக்ர் போதும். ஆனால் நம்மள பலருமே நிறைய அமல்களை தேடி ஓடிட்டுருக்கோம் நம்முடைய பிரச்சனைகள் நீங்கிறதுக்கு. ஆனால் நபிமார்கள் ஓதப்பட்ட சக்தி மிகுந்த திக்ருகளை நம்ம விட்டுறோம். இந்த ஒரு வார்த்தை போதும் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அனைத்து விதமான கஷ்டங்கள்லேருந்து வெளிவர்றதுக்கு. ஏன்னா அவங்க இதை ஓதுனாங்க.
அடுத்த நொடியே அல்லாஹாலா அவங்களுக்கு உதவி செஞ்சான். இதில் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க நம்பிக்கையோடு ஓதுனாங்க, என்னுடைய அல்லாஹ் தான் எனக்கு கொடுப்பான், இந்த நேரத்தில் கூட எனக்கு அவன் நினச்சா உதவி செய்வான், அவன் தான் உதவி செய்யக்கூடியவன் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு ஓதுனாங்க. அல்லாஹாலா அவங்களுக்கு அந்த நெருப்பை குளிர்விச்சான். நாமும் இது போல் நம்பிக்கையோடு ஓதணும். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, அதை கேட்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னா, நீங்கள் அல்லாஹ் கொடுப்பான் கொடுப்பான்னு சொல்கிறீங்க, ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் அப்படி எதுவுமே நடக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ்வின் மீது வெறுக்கிற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க. அல்லாஹ் பார்த்துட்டு தான் இருக்கான். ஏன்னா அல்லாஹ்வை தவிர நமக்கு யாருமே கொடுக்க முடியாது. முதல்ல உங்களுடைய ஈமான உறுதிப்படுத்திக்கோங்க, நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. ஏன்னா நம்ம அல்லாஹ் நம்ம கூட தான் இருக்கிறான். நம்ம திருப்பி அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் போய் சேரக்கூடியவங்களாக நம்ம இருக்கிறோம். அல்லாஹ்விற்கு பயந்து கொள்ளுங்கள், ஈமான அதிகப்படுத்துங்க. எனவே உறுதியான ஈமானோட நீங்கள் கேட்கும்போது தான் உங்களுடைய துவா கபூலாகும். எனவே அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையோடு ஒரு சின்ன அமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட அல்லாஹ் உடனே உங்களுக்கு பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எதையுமே முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. கட்டாயமாக உங்களுடைய துவாவை அல்லாஹ் அடுத்த நொடியே கபூல் செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இது ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு திக்ருன்னே சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே நமக்கு துவா கபூலாகக்கூடிய வார்த்தைகள் தான். இன்னும் அல்லாஹ் நம்மை செல்வந்தராக்கக்கூடிய, தேவைகளே இல்லாத மனிதராக்கக்கூடிய, இன்னும் கவலைகளே இல்லாத மனிதராக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வார்த்தைகள் தான். இன்னும் இது செல்வந்தராக்க நிரூபிக்கப்பட்ட ஒரு அமல்னே சொல்கிறாங்க. அதனால தான் இதுக்கு பேர் துவாஉ முஜர்ரபு லிர் ரிசுக்கி, அதாவது ரிசுக்கிற்காக நிரூபிக்கப்பட்ட ஒரு துவா அப்படின்னு அழைக்கப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை ஓதுறதின் மூலமாக உலகத்தின் பிரச்சனைகள், சோதனைகள், கஷ்டங்கள்லேருந்து அல்லாஹ் தாலா உங்களை வெளிக்கொண்டு வர்றான். இன்னும் உங்களை தேவைகளே இல்லாத மனிதராக்கிறான். உங்களுடைய துவாவுக்கு உடனடியாக பதில் தர்றான். இன்னும் உங்களை செல்வந்தராக்கிறான். இந்த மூன்று விஷயங்களில் நம்ம பல பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். இதில் எது நடந்தால் கூட நம்ம சந்தோஷப்படுவோம். ஆனால் இந்த ஒரு திக்ரை ஓதுறதின் மூலமாக இந்த மூன்றுமே உங்களுக்கு கிடைக்குது. இந்த மூன்றில் எது கிடைச்சாலுமே நம்ம சந்தோஷப்படுவோம். செல்வம் கிடைச்சாலும் சந்தோஷப்படுவோம், நம்முடைய துவா கபூல் ஆனாலும் நம்ம சந்தோஷப்படுவோம், நம்முடைய பிரச்சனைகள்லாம் நீங்கினாலும் நம்ம சந்தோஷப்படுவோம். ஆனால் இந்த மூன்றுமே நமக்கு இந்த ஒரு துவாவை ஓதுறதின் மூலமாக நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது மிகப்பெரிய அருட்கொடை. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை தினமும் நீங்கள் தவறாமல் நீங்கள் 100 முறை ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு நீங்கள் திக்ரு செஞ்சுட்டு பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். கட்டாயமாக இதை ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ்வினுடைய திருப்பெயரை நம்ம ஓதணும் அப்படின்னா கண்டிப்பாக அவன் பதில் தருவான் அப்படின்னு நிறைய ஹதீஸ்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இது ஒரு பலன் தரக்கூடிய சக்தி மிகுந்த திக்ரு. எனவே இதை ஓதி ஒவ்வொருவருமே பயன்பெற எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.